வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். திரு சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். ஆனந்தத்து அழுந்தல். ஆனந்தம் என்பது பேரின்பம், அழுந்துதல் என்றது மூழ்குதல். ஆனந்தத்து அழுந்தல் என்பது பேரின்பத்துல மூழ்குதல் என்று பொருள். இறைவனுடைய திருவடிகளை அடைக்கலமாக அடைவதுதான் பேரின்ப பெருவாழ்வு. அந்த மாதிரி அடைக்கலம் அடைஞ்சவங்க அந்த அருள் நிலையிலிருந்து விலக மாட்டாங்க. அந்த இன்ப வெள்ளத்தில தான் மூழ்கி திளைப்பாங்க. manickavasagar தானும் அத்தகைய திருவடி பேற்று அடைஞ்சு இன்ப வெள்ளத்துல மூழ்கி திளைக்கணும்னு வேண்டி வணங்குவதுதான் இந்த பகுதி. புணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றி தென்ற போது நின்னோடு என்னோடு எண்ணிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின்கழல் கனே புணர்ப்பதாக அங்கனாலா புங்கம் ஆன போகமே. அழகிய கண்களை உடைய சிவபெருமானே, நீ என்ன வந்தடையும் சமயமும் நான் உன் திருவடியை பற்றுகின்ற நேரமும் ஒன்றுபட அப்போ என்ன ஆட்கொள்ளறதுக்காக உன் திருப்பார்வையை என் மீது செலுத்தினீர்கள். ஆனால் இந்த ஆட்கொள்ளறதுக்கு இந்த உடல் தகுதியற்றது என்று அறிந்த பொழுது இந்த உடலினால் என்ன பயன்? அதனால இந்த உடலை அழிச்சு விடுங்க. என்ன ஆட்கொண்டாலும் ஆட்கொள்ளாவிட்டாலும் நான் உன்மேல வச்சிருக்கிற அன்பு என்னை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உயர்ந்த பெரும் பெற்ற அந்த அன்பு எனக்கு கிடைக்க வைக்கும். போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏக நின்கழல் இணையலாதிலேன் என் எம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை ஆறதாக ஐயனே. உலக இன்பத்தை விரும்புறதா இருந்தா நான் இந்திரன் மற்றும் தேவர்கள் இவங்களுடைய பதவியெல்லாம் நான் விரும்பியிருப்பேனே. ஆனா நான் அப்படி செய்யவே இல்லையே. அடியனுடைய வினைக்கேடுகள் இப்படி இருக்கும்போது அந்த பதவியெல்லாம் கிடைச்சா மட்டும் நான் செய்யறதுக்கு என்ன இருக்கு? நான் வேண்டியது உன்னுடைய திருவடி மட்டும்தான். அதை தவிர நான் வேற எதுவும் வேண்டவும் மாட்டேன். என்னுடைய பெருமானே, என் உடல் பிளந்து என் கைகள் தலைமேல் கை கூப்பி உன்னை வணங்கும்படி செய்யுங்க. என் கண்களில் நீர்த்துளி ஆறு போல் பெருக வையுங்க. ஐய நின்னதல்ல தில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்ல தில்லை பொய்மையேன் எம்பிரான் மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழல் கனே மெய் கலந்த அன்பர் அன்பனுக்கும் ஆக வேண்டுமே. தலைவனே, உன்னுடைய திருவடியை அடையணுன்ற பற்ற தவிர என் உள்ளத்துல வேறு எந்த பற்றுமே இல்லை. நான் ஒரு பொய்யன், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். மை தீட்டிய கண்களை உடைய உமாதேவியாரை இடது பாகத்தில் கொண்டவனே, உன்னுடைய திருவடியில உண்மையான அன்பு கொண்ட மெய்யடியார்கள் போல எனக்கும் வந்து அந்த மெய் அன்பு உண்டாக அருள வேண்டும்.
வேண்டும் நின் கழல் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையை ஆண்டு கொண்டு நாயினேன் ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே. தலைவனே, நான் எத்தனையோ முறை பிறந்து இறந்து பிறந்து இறந்து துன்பப்படுவேன் இருந்தாலும் இந்த அடியேனை வந்து எப்பவுமே உன் அடிமையாக வச்சிருந்து உன் திருவடிகளை வந்து போற்றி போற்றின்னு நான் வணங்கிட வேணும். அப்படி உன் திருவடியை வணங்குறதுக்கும் என் உள்ளத்துல உண்மையான அன்பை நீ ஏற்படுத்திட வேணும். என்கிட்ட இருக்கிற பொய்மையை நீக்கிடணும். நாய் போன்ற என்ன உண்மையாகவே ஆட்கொண்டு ஐயோ பாவன்னு என் மேல இரக்கப்பட்டு எனக்கு அருள் செய்ய வேணும். வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு வணங்கும். நின்னை எய்தலுற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கி யாம் விடேங்கள். என்னை வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என்களோ நினைப்பதே. மண்ணும் விண்ணும் வேதங்கள் நான்குமே பல கடவுளை வணங்கினாலும் எல்லையில்லாத ஒருவன் சிவபெருமான் ஒருவனே என்றதை இறுதியில் உணர்ந்து உன்னை அடைவதற்காக ஓலமிட்டு வருந்தும். நாங்கள் உன்னை வணங்கி உன் திருவடிகளை விடாமல் பற்றி கொண்டு விட்டோம். இன்னும் எங்கள் முன் வந்து அருள் புரிவதற்கு யோசனை என்ன இறைவா? நினைப்பதாக சிந்தை சொல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லல் ஆவ கேட்பவே அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்து அது தெப்புறத்தே எந்தை பாதம் எய்தவே. என் தந்தையே, என் உள்ளம் சிந்தனை எந்த அளவு நினைக்குதோ அந்த அளவுக்கு என்னால வார்த்தையால சொல்ல முடியறதில்ல. அப்படியே சொன்னாலும் அதால ஒரு துளியும் பயன் இல்லை. அனைத்து உலகங்களா பரவி நின்ற உன்னை வந்து ஐம்புலன்களால உணர முடியறதில்லை. ஐம்புலன்களாலையும் உணர முடியாத உன்னுடைய திருப்பாதங்களின் தன்மைதான் என்ன? அவை எங்கு உள்ளது? அந்த திருவடியை நான் அடைய வேணும், எனக்கு சொல்லி அருள்க. எய்தல் ஆவதென்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தல் ஆவது உன் கண் அன்றி மற்றோர் உண்மை இன்மையின் பைதல் ஆவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேற்கு இது இல்லாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. என் தலைவனே, உன்னை நான் வந்து அடையிற நாள் எந்த நாளும்? இறைவனை அடையறதுக்கு வஞ்சகம் வந்து ஒரு இடையூறா? ஏன்னா வஞ்சகர் நெஞ்சில் நில்லான் ஈசன் இல்லையா? நெஞ்சில் வஞ்சகம் கொண்ட அடியே நானு எனக்கு வந்து உன்னை அடைக்கலம் அடையறத தவிர வேற பிழைக்கிறதுக்கு வழி இல்லைன்றத கருணை கொண்டு நீயே மனம் இறங்கி அருள வேண்டும். பாவியாகிய நான் வந்து உன்னை வந்தடையிற வழி உன் திருவுள்ளம் கொண்டு நீயே எனக்கு இறங்கி வந்து அருள் செய்தாதான் வேற வழி இல்லை ஈசனே. ஈசனே, நீ அல்ல தில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனென்னை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உம்மை சிந்தியாது சிந்தையே.
இவ்வுலகத்திலையும் அவ்வுலகத்திலையும் உன்னையன்றி வேறொரு கடவுள் இல்லைன்றதால என்னை பாதுகாக்கிறதுக்காக நீதான் வந்து எனக்கு அருள் செய்ய வேணும். பாவியாகிய நான் வந்து உன் திருவடி அடையறதுக்கு நீயே திருவுள்ளம் கொண்டு எனக்கு இறங்கி வந்து அருள் செய்யறது தவிர வேற ஒன்றுமே இல்லை ஈசனே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தை ஆன காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்தைய வீழ்ந்திலேன் என் உள்ளம் வெல்கி விண்டிலேன் எந்தை ஆய நின்னை இன்னம் எய்தல் உற்றிருப்பேனே. இறைவா, உள்ளத்தால நினைப்பதாலையும் அந்த நினைப்பதால நடக்கிற செயல்களும் மத்தவங்க சொல்றத கேட்கிற காதுகளாலும் பேசுற வார்த்தைகளாலுமே இப்படி சிறப்பே இல்லாத இந்த ஐம்புலன்களால எப்பவும் உன் திருவடியை அடைய முடியலன்னு எப்பொழுதும் நான் வெந்து மடிஞ்சிருக்கணும். அப்படியும் செய்யல. எனது மனம் வந்து வெக்கப்பட்டு அலறவும் இல்லை. என் தந்தையாகிய உன்னை இன்னமும் கூட அடையிறதை எண்ணி நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டுவாய் மடுத்தென்ன கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டிருந்த துண்டதாயினும் விருப்பும் உண்டு நின்கண் என் கண் என்பதென்ன விச்சையே. இரும்பு போன்ற கடினமான நெஞ்சம் கொண்ட வஞ்சகனாகிய என்ன வந்து உன் திருவடிகள் ஆட்கொண்டன. உன் திருவடிகள் கரும்பு சார் போல தேன் போன்ற ஒரு பேரின்பத்தை எனக்கு கொடுத்தும் நான் அதுல இருந்து விலகிவிட்டேன். உலகத்தில் நெருப்பு இருக்கு, நானும் இருக்கேன். உலக வாழ்க்கையில நெருப்பில் விழறதுன்றது இருந்தாலும் நான் அப்படி செய்யல. இது வந்து திருவாத ஊர்ல வந்து குரு குருந்த மரத்தடியில குருவா வந்த இறைவன் வந்து பொய்யிலிருந்து எழுந்த ஜோதி சுடர்ல வந்து அடியவர்கள் எல்லாம் அதுல கலந்த பொழுது நீ மட்டும் தில்லைக்கு வான்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதை ஞாபகப்படுத்துறாரு. உயிர் உடல்ல தங்கி இருப்பது இறைப்பணி செய்யறதுக்காகத்தான். அதை செய்யாம உண்பது மட்டுமே நீ இருக்கிறது நல்ல விஷயம் இல்லையே. மீண்டும் அடுத்த பதிவுல திரு சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.